தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி அரசியலில் அடியெடுத்து வைத்துள்ள தவெக தலைவர் விஜய் கடந்த சில மாதங்களாக கட்சியின் உள்கட்டமைப்புகளை அமைக்கும் வகையில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை நியமிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் மார்ச் மாத இறுதியில் கட்சியின் முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய தவெக தலைவர் விஜய் முதல்வர் ஸ்டாலின், பிரதமர் Modi ஆகியோரின் பெயர்களை குறிப்பிட்டு விமர்சித்தார். தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் அனைத்தும் விஜய்க்கு தான் உள்ளது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தவெக தலைவர் விஜய் தொடர்ந்து மத்திய மற்றும் மாநில அரசுகளை விமர்சித்து வருகிறார். விஜய் கட்சியின் தலைவர்கள் பெயரை சொல்ல அச்சப்படுவதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் பிரதமர் Modi மற்றும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் ஆகியோரின் பெயர்களை குறிப்பிட்டு பேசினார். விஜய் அறிக்கை மற்றும் ட்விட்டர் வாயிலாகவே அரசியல் செய்து வந்த நிலையில் அவரை ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என சக அரசியல் கட்சிகள் விமர்சித்தன. இந்நிலையில் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் முதல் பூத் கமிட்டி மாநாடு கோவையில் கடந்த 26, 27 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பங்கேற்றார். 2 நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பூத் ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி பட்டறை அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்திலும் ஆளும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார் விஜய். இந்நிலையில் விஜய் போட்டியிட உள்ள தொகுதி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி விஜய் கோவை மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வதற்காகவே இந்த பூத் கமிட்டி கருத்தரங்கு நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. எதிர்பார்த்தது போலவே கோவையில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இதனால் விஜய் கோவை தொகுதியில் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 3 நாட்களுக்கு முன் கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற நம் தமிழக வெற்றி கழகத்தின் வாக்கு சாவடி முகவர்களின் கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்த என்னை உங்கள் அளவு கடந்த அன்பால் நனைய வைத்தீர்கள். I love you Kovai and Kongu Thangams. நம் மீது இத்துணை அன்பு காட்டும் உங்களுக்கும் மக்களுக்கும் உண்மையான மக்கள் ஆட்சியும் உண்மையான ஜனநாயக அதிகாரத்தையும் மீட்டு தருவதுதான் நாம் காட்டும் அன்பு காணிக்கையாக எப்போதும் இருக்கும். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வெற்றியால் இதை நிச்சயம் நிறைவேற்றி காட்டுவோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் தமிழகம் எங்கும் உள்ள நம்முடைய இளம் தோழர்களுக்கு என்னுடைய அன்பு வேண்டுகோள்கள் சில உண்டு. அவை அன்பு கட்டளைகளாகவும் இருக்கும் என்பதிலும் சந்தேகமில்லை. நம்முடைய இளைய தோழர்கள் நமது வாகனங்களை இரு சக்கர வாகனங்களில் ஹெல்மெட் இல்லாமல் வேகமாக பின்தொடர்வது, பாதுகாப்பு குழுவினரை தாண்டி வாகனத்தின் மீது ஏறுவது, குதிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டது எனக்கு மிகவும் கவலையை அளித்தன. அதனால் இப்ப கொஞ்சம் உங்ககிட்ட மனசு விட்டு பர்சனலா பேச விரும்புறேன். நம்ம பயணத்தப்ப ஆம்புலன்ஸ் வந்ததும் அதுக்கு வழியை சரி பண்ணி விட்டு உங்க செயலை பாராட்டியே ஆகணும். அதுதான் நீங்க. இப்படியெல்லாம் செய்யற நீங்க அன்பின் காரணமா செய்யற சிலதையும் சொல்லியாக்கணும். உங்களோட அன்பை புரிஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் தலைவணங்கவும் செய்யறேன். ஆனா எப்பவுமே நம்மளோட அன்பை வெளிப்படுத்துற விதம் அதீதமாகவே இருந்தாலும் அது மத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக தான் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல உங்களோட பாதுகாப்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்க தான் எனக்கு ப்ரீஷியஸ். இவ்வளோ அன்போட இருக்கிற நீங்க எனக்கு கிடைச்சதுக்கு நான் தான் என்ன தவறு செஞ்சேன்னு எனக்கு தெரியல. உங்களை நான் கை கூப்பி தலைவணங்கி கேட்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்க அன்பை நான் மதிக்கிறேன், இனி எப்பவும் நான் மதிப்பேன். அதே போல நீங்களும் என் மேல அன்போட இருக்கிறது உண்மைனா எப்பவும் இது போல நீங்க இனி செய்யவே கூடாது. நான் இங்க சொல்லி இருக்கிற மாதிரி இதை நீங்க கட்டளையாகவோ கண்டிப்பாகவோ கூட எடுத்துக்கோங்க, தப்பே இல்லை. நம்ம அரசியல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோட கண்டிப்பும் சுய ஒழுக்கமும் 100% சமரசமற்றதா தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்ம அரசியலுக்கும் நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். இனி அடுத்தடுத்து நம்ம மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்கிறதால நான் சொல்றதை நீங்க இனிமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ செய்வீங்கன்னு நம்புறேன். செய்வீங்க, செய்றீங்க. Okay, thank you friends, love you all. இவ்வாறு அதில் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.